Friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, அரிசி ஊற வைக்காமல் ஈஸியாக ஒரு கப்பு மாவு வச்சு அப்பம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல நான் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவு வெல்லம் எடுத்து அதை ஒரு கப்பு தண்ணி விட்டு நான் வந்து கரைச்சி எடுத்துக்க போகிறேன். இதுக்கு பாகு பதம்லாம் தேவையே இல்லை. வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும், நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு நான் பார்த்திங்கன்னா இதில் பச்சை அரிசி மாவு, கடையில் வாங்கின மாவு தான் இது, இதை எடுத்துக்கிறேன். நம்ம வந்து இப்போ தண்ணி ஊற்றி நல்லா அந்த வெல்லத்தை வந்து கரைச்சி வச்சுருக்கோம். இப்போ இதுக்கு வந்து 2 கனிஞ்ச பழமாக எடுத்துக்கலாம். வாழைப்பழம் நீங்கள் எந்த வாழைப்பழம் வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் 2 பழம் எடுத்துக்கிறேன். 2 பழத்தையும் எடுத்து முழுசாக போடாமல் இதை மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். முழுசாக போட்டால் எல்லாமே கொஞ்சம் அரையிறதுக்கு சிரமமாக இருக்கும். அதனால் நம்ம கட் பண்ணி இதை சேர்த்துப்போம். உங்களுக்கு ஒரு பழம் வேணுன்னா கூட போட்டுக்கலாம். 2 பழம் போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதனால தான் நான் 2 பழம் சேர்க்க சொல்கிறேன். 2 பழத்தையும் சேர்த்துட்டு ரெண்டே ரெண்டு ஏலக்காவும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தையும் இதிலேயே வடிகட்டிக்கலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம வந்து மிக்சியில் போட்டு அடித்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த கன்சிஸ்டன்சியில் மாவு இருக்கணும், பார்த்துக்கோங்க. இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்சு ஆப்ப சோடாவும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போ நம்ம வந்து தேங்காவை நான் வந்து சின்ன சின்னதாக பல்லு பல்லாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை வந்து நெய்யில் நல்லா வந்து நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இதை வந்து பொரித்து எடுத்து அதில் சேர்க்கறதுனால நம்ம சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நடுவில் நடுவில் தேங்காயெலாம் வரும். நீங்கள் வேணுன்னா நட்ஸு கூட சேர்த்துக்கலாம். நான் வெறும் தேங்காய் மட்டும்தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இதை ஒரு 3 மணி நேரம் புளிக்க வைங்க. புளிக்க வைக்கிறதுனா ரொம்ப நேரம் இல்லை, ஒரு 3 மணி நேரம் ஊறட்டும். ஊறின பிறகு ஊற்றுனீங்கன்னா நல்லா அப்பம் சூப்பராக வரும். இப்போ நான் வந்து குழிப்பணியார சட்டியில் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு நம்ம பார்த்திங்கன்னா இப்போ எல்லா குழியிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மாவு ஊற்றிட்டே வரலாம். குழி ஃபுல்லாக ஊற்றுங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வர சொல்ல நல்லா பந்து மாதிரி சூப்பராக கிடைக்கும். பாதி குழியெலாம் ஊற்றுனீங்கன்னா சரியாக வராது. அதனால் குழி ஃபுல்லாக ஊற்றிக்கோங்க. சிம்மிலேயே வச்சு வேக வைங்க. அப்போ தான் வேகும் உள்ளே. நீங்கள் ஃப்ளேம் அதிகமாக வச்சு வேக வச்சிங்கன்னா உள்ளே வேகவே வேகாது. மேலே மட்டும் கலர் மாறி இருக்கும், உள்ளே வேகாமல் போயிடும். அதனால் சிம்லேயே வச்சு மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுங்க. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக பந்து பந்தாக வந்து அப்பம் ரெடி ஆகும். இந்த கார்த்திகை தீபத்துக்கு இந்த அப்பத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். பாய்.